Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதாவது social media அட்ராசிட்டிஸ், இதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் வழக்கறிஞருமான வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். Fine, fine.
இப்போ வந்து நம்ம வந்து நேஷனல் பாலிடிக்ஸ் பேசுவோம், நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பேசுவோம். இப்போ பப்ளிக்குக்காக நம்ம பேசணும்னு நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி பர்சனலாக பேசும்போது பேசுவோம். இப்போ இந்த social media அட்ராசிட்டிஸு, அதாவது வந்து ஒரு உச்சக்கட்டமாக சோஷியல் மீடியாவில் இப்படி பண்ணாதான் நான் கெத்து, இப்படி அதாவது இன்றைக்கி வந்து யாரும் வேலைக்கு போகணும் அப்படின்றத விட கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு சோஷியல் மீடியாவில் செலிபிரிட்டி ஆகிடலாம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சோஷியல் மீடியாவோட இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தில் வந்து
ம் ம்
ஒரு ஆரோக்கியமான சிந்தனையாக வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து இந்த சோஷியல் மீடியாவோட இம்பேக்ட். அஃப்கோர்ஸ் அதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தால் கூட, பட் இந்த இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவோட மிஸ்யூஸ் தான் அதிகமாக இருக்குது.
ம்
ஏன்னா அது ஈஸியாக எல்லாரையும் சென்றடையக்கூடிய விஷயமா ஆயிடுச்சு. இன்றைக்கி யார் வேணால் என்ன விஷயமா, அது ஒரு வரைமுறையற்ற ஒரு கட்டுப்பாடுகள் அற்ற ஒரு விஷயமாக வந்து உருவாகிட்டுருக்கு. அது வந்து சமூக ரீதியாக குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு, குறிப்பாக டீனேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ஒரு அதனுடைய அட்ராக்ஷன் ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அதனுடைய மிஸ்யூஸும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது.
ம்
சோஷியல் இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு நம்ம குடும்பங்களில் வந்துட்டு ஒரு வரைமுறையற்ற அந்த usage of mobile phones and social மீடியாவுடைய reach through mobile phones and other gadgets வந்து இன்றைக்கி பெரிய அளவில் இருக்குது.
ம் ம் ம்
தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயமா இன்றைக்கி வந்துட்டு mobile phones and social media ஆகிட்டுருக்கு. அப்போ அதை வந்து வரைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டாயம் இப்போ இருக்குது.
ம்
ஏன்னா எந்த ஒரு விஷயமும் வந்து ரொம்ப எளிதாக இலகுவாக அவங்ககிட்ட கிடைச்சிருது. அதனுடைய அந்த பரிணாமம் இருக்கு இல்லைங்களா, அந்த மிஸ்யூஸ் ஆஃப், அதை நான் ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய யூசேஜ், மிஸ்யூஸ், யூசேஜ்ன்றதை விட மிஸ்யூஸ் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியாக வந்து அது நம்ம இந்த ரீல்ஸ் போடுறது instagram இல் இருக்கட்டும், இல்லை வந்து இந்த facebook கில் போடக்கூடிய சில, of course Facebook has its own restrictions, but கட்டுப்பாடுகள் அற்ற இந்த ரீல்ஸாக இருக்கட்டும், நம்ம ஏற்கனவே இந்த டிக்டாக்கோட விஷயமா இருக்கட்டும், அண்டு இந்த வேற விளையாட்டு விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் அவர்களுடைய அந்த ஒரு valuable time of the next young generation is being misused.
ம் இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, நான் மறுபடியும் மறுபடியும் நான் பேசும்போது சொல்லுவேன், நம்ம இப்போ இதை சொல்கிறதுனால நம்மளை கிரிஞ்சுன்னுவாங்க, பூமருன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த அக்கான்ற ஒரு புனித உறவு இருக்குது. அந்த அக்கான்ற விஷயத்தை வந்து இப்போ ரொம்ப கேவலமாக இறங்கி, நான் இதுக்கு முன்னாடி ஒரு கண்டென்ட் போட்டால் நிறையா பேர் வந்து பாராட்டினாங்க. சின்ன பசங்க வந்து உங்களுக்கு தெரியல, ஸோ அக்கா கேரக்டரை வந்து ரொம்ப கேவலப்படுத்துறதாகட்டும், இன்னொன்று மச்சினி, அதாவது ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற புனிதமான உறவுகளை அசிங்கப்படுத்தி டிக்டாக் பண்ணுறதாகட்டும், அதை டிக்டாக்ன்ற ரீல்ஸ் பண்ணுறதாகட்டும், இன்னொன்று பெற்றோர்களையே லூசு மாதிரி காட்டுறதாகட்டும், சரி அதே மாதிரி என் பையனுக்கு இந்த பைக் வாங்கி கொடுத்தாதான் கெத்து, இந்த மாதிரி விஷயங்கள் குடும்ப உறவுகளை அசிங்கப்படுத்துறதுல இன்னைக்கு வந்து ரீல்ஸ் வந்து முன்னிலை வகிக்குது. அதை நீங்கள் வந்து இந்த ஏஜ் எல்லாம் கடந்து தான் வந்திருப்பீங்க. இன்னும் நம்மளும் ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறோம் டைம் பாஸுக்கு. அது எப்படி பார்க்குறீங்க? உங்கள் ஃபேமிலியில் எப்படி பார்க்குறாங்க? நீங்கள் வந்து ஒரு அட்வொகேட்டாக சொல்ல வேண்டாம், ஒரு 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 ப்ரொஃபஷனல் டேடியாக சொல்லுங்கள், ஒரு டேடியாக ஒரு அண்ணனா சொல்லுங்களேன்.
அதாவது உறவுகளுடைய அந்த மதிப்பு வந்து இன்றைய தினம் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே போயிட்டுருக்கு. அதாவது சமூகம் சார்ந்த நம்ம சமூகமே வந்துட்டு இந்த குடும்ப உறவுகளால் மிக பலமாக உருவாக்கப்பட்ட ஒரு சமூகம் இந்திய சமூகம்.
ம் ம்
அதிலும் குறிப்பாக தமிழ் சமூகம் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு அது இந்த உறவு முறைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பையும் உருவாக்கி, அதாவது கூட்டு குடும்பங்களினுடைய மிகப்பெரிய அடையாளமாக கருதப்பட்டது இந்த நம்ம இந்திய சமூகம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியாலையும் இந்த குறிப்பாக தென்னக பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப உறவுகள் வந்து கூட்டு குடும்பங்கள் வந்து ரொம்ப ஒரு பலமான ஒரு சமூக அமைப்பாகவே இருந்தது. ஆனால் ஏனோ வந்து இப்போ வந்து அது எல்லாமே எல்லாருமே வந்து இண்டிவிஜுவலாக தனி தனி குடும்பங்களாக காணாமல் போயிட்டு, அதுக்கு அடுத்த நிலையில் இந்த அட்லீஸ்ட் தனி குடும்பங்களாக இருந்து அந்த உறவு முறை டிஸ்டன்ஸ்ல இருந்து கூட அந்த உறவு முறைகள் வந்து வலுவாக இருந்தது.
இல்லை, கூட்டு குடும்பம் காணாமல் போயிடுச்சு.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் வந்துட்டு உண்மையிலே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனோட ஏன்னா of course to be honest எனக்கு ரொம்ப பர்சனலாக அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாது. பட் இது போன்ற விஷயங்கள் நம்ம பல்வேறு நிலையில கேள்விப்படுறோம்.
இல்லை, நான் போடுவேன். நான் எனக்கு பர்சனலாக அது வலியை கொடுத்தது. ஏன்னா அக்கான்றது வந்து ஒரு அம்மா அக்கான்றது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு எமோஷ்னல் கனெக்ஷனு. அதை வந்து கேவலப்படுத்தி, அது அந்த இப்போ ஒரு பொண்ணு அந்த பலூன் அக்காவை யாரோ ஒரு 4-5 பேருக்கு ரொம்ப கேவலமாக பேசுறது. இன்னொன்று ஒருத்தன் வந்து கமெண்ட்டை கெட்ட வார்த்தையின் உச்சமாக போட்டோன்னா அதை எடுத்து வச்சு இவங்க பேசுகிறதாகட்டும். இது பார்க்கும்போது சரி நான் போட்டேன், நிறைய பேர் வந்துட்டு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை இன்னொரு விஷயம் நான் தைரியமாக சொன்னேன், என்னோட சேனலை தவறான விஷயங்களை போட்டு சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டு வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு அப்பேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸும் தேவையில்லை.
ஜென்யூனா. ஆனால் இந்த விஷயங்கள் ஒரு காலம் கடந்து நீ பார்க்கும்போது இதோட வலியும் வேதனையும் தெரியும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, குடும்ப உறவுகளை அசிங்கப்படுத்துறது, முக்கியமாக ஆண்களை இவங்களே அசிங்கப்படுத்துறாங்க.
இல்லை, அது மாதிரியான முயற்சிகள் வந்து நிச்சயமாக முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டும். அதற்கு ஒரு அதாவது சமூக சிந்தனை உள்ள யாரும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி வந்து நம்ம எல்லாரும் இந்த சிஸ்டம் வந்து சிதையாமல் இருக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து உறவு முறைகள். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அக்கா என்ற உறவு, அந்த சகோதரி என்ற உறவு வந்துட்டு கொச்சைப்படுத்தப்படுகிறது என்பது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது மாதிரியான முயற்சியில் யார் ஈடுபட்டாலும் அதை வந்து சரி செய்ய வேண்டிய கடமை வந்து நம்மளுடைய சமூகத்துக்கு இருக்கிறது. குறிப்பாக வந்து if it is exceeds the limit, அது யார் வேணாலும் இனிஷியேட் பண்ணலாம், காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கலாம். அது மாதிரியான ஒரு அதுதான் சொல்கிறேன்.
இதில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம்.
அது நீங்கள் சொன்ன கண்டென்ட் என்ன, ஆனால் if it is affecting the சொசைட்டினா கண்டிப்பாக வந்து எடுக்கலாம் அப்படின்னு இருக்கான்.
Yeah, it's affecting the society, not only society, young generation டோட்டலாக அது.
தலைமுறையை வந்து பாதிக்க, அடுத்த தலைமுறையினை வந்துட்டு குறிப்பாக டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், அதில் அந்த தலைமுறை அடுத்த தலைமுறையை பாதிக்க சிந்தனையையே மாற்றக்கூடிய இது போன்ற விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கப்பட வேண்டும்.
ஏன்னா போலீஸ் வந்து இந்த கேக்கை வந்து பெரிய பட்டாக்கத்தில் வெட்டினா பண்ணுறாங்க. இப்போ அதை விட மோசமான விஷயம் இந்த விஷயம். ஸோ சொசைட்டியை திசை திருப்புறதுல இவங்களே யங் ஜென்ரேஷனா அடுத்து வர நண்டு சிண்டுங்களுக்கு இது சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
ம்
இல்லை, அப்படி இருந்ததுன்னா நிச்சயமாக அது நடவடிக்கை உள்ளாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அதிலும் குறிப்பாக வந்து இந்த உறவு முறைகளை வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நமக்கு சமுதாய ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டிய நிகழ்வு இருக்குது.
ம்
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் ஆஃப் சினிமா நம்ம அந்த கடந்த காலங்களில் சொன்னோம், கல்ச்சுரல் கலாச்சாரத்தை பாதிக்கக்கூடிய படங்கள்லாம் எடுக்கப்பட்ட போதும், இல்லை வந்து இந்த அதாவது ஒரு சமூக சிந்தனையை மாற்றக்கூடிய விஷயமாக வந்து கருத்துக்கள் சொல்லப்பட்ட போதும் கூட வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு எழுந்தது. அதன் காரணமாக வந்துட்டு ஒரு செல்ஃப் ரெகுலேஷனே வந்துட்டு கலைத்துறையில் நடந்தது, சினிமா துறையில்.
ம்
அது மாதிரியான காலகட்டம்லாம் கடந்து வரும். அதே மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் இருக்குது. அப்போ அதை வந்து இந்த சமூகம் தான் சரி செய்ய வேண்டும். சமூகம் என்பது என்ன? நம்ம எல்லாரும் சேர்ந்தவங்க தான் சமூகம். ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது, ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டும். அதுக்கான முயற்சிகளை வந்து இந்த சமூகம் எடுக்க வேண்டும். இது போன்ற இந்த அக்கா என்ற உறவு முறைகளை எல்லாம் வந்து தவறாக பிரதிபலிக்கிறது.
மச்சினி கேரக்டரா
ஆமாம், அது மாதிரியான அல்லது அதான் க்ளோஸ் குடும்ப உறவுகளை வந்துட்டு தவறாக சித்தரித்து ரீல்ஸ் போடுறது.
குடும்ப உறவுகளை
அப்புறம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சில சில ரீல்ஸ் எல்லாம் கூட நான் பார்த்தேன். தந்தை அதாவது அப்பாவை கேலி செய்கிறது, அம்மாவை கேலி செய்கிறது, இதுவா அது வந்து ஒரு அட்ராக்ஷனாக இருக்கலாம்.
அப்பா
ஆனால் அது ஒரு டீப்பாக பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது நம்முடைய சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு என்ன பிரச்சனையை நாம் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கிறோம்.
இதை வந்து எப்படி வந்து போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலான்னு இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம போலீஸை சொல்ல முடியாது. பட் பெற்றோர்கள் முக்கிய காரணமாக இருக்கலாம்ல, சொல்லலாம்ல. இப்போ ஒரு பைக் வாங்கி கொடுக்குறாங்க 5 லட்சம் 10 லட்சம்னு, அவன் ரோட்டில் ஓட்டிட்டு போகிறான். அவன் ரோட்டில் ஓட்டிட்டு போகும்போது போகிறவன் பீதியாகிறான். அதில் அவங்க பேரண்ட்ஸை உட்கார வச்சு ஓட்டிட்டு போகிறான். தான் பையன் எப்படி ஓட்டிட்டு போகிறான், ஹெல்மெட்டு போகிறானா இல்லையான்னு கேட்கணும். இது ஒரு பக்கம். இதெல்லாம் போக வந்து இன்னைக்கு வந்து ஜென்ரேஷனை வந்து என் பையன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான், நீங்கள் ஏன் கை வச்சிங்கன்னா ஆசிரியர்களை கேள்வி கேட்குறதாகட்டும், அது போலீஸ் ஆகட்டும், ஸோ எல்லாருமே பயப்படுறாங்கல்ல கேட்கறதுக்கு.
இல்லை, அதுதான் சொல்றேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்துட்டு சரி பண்ண வேண்டிய கடமை வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல்ஸ்க்குமே உண்டு. அது ஒரு குடும்ப தலைவராகவோ இல்லை ஒரு சமூகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அது எங்கே வந்து பிரச்சனைகளை முதல்ல ஆரம்பிக்க பார்த்தா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தான் ஆரம்பிக்கிறது. ஒரு தனி மனித ஒழுக்கம் எங்கே ஆரம்பிக்குது? தனி மனித ஒழுக்கம் வந்துட்டு யாரால் கற்றுக் கொடுக்கப்படுகிறது? முதல்ல ஃபேமிலியில தான். ஸோ அந்த ஃபேமிலி வேல்யூஸ் அதை வந்து உருவாக்க வேண்டிய கட்டாயமும் பொறுப்பும் வந்து நம்மளுடைய அந்த பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. ஸோ அவர்கள் தான் ஒரு தலை சிறந்த குடிமகன்களை உருவாக்குகிறாங்க. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பையன் வந்து தவறாக போயிடுறானோ, அவன் வந்து இல்லை ஒரு அவருடைய அடுத்த நிலைக்கு வந்து தவறுதலாக போடுறதுக்கு எங்கே வந்து அந்த ஒழுக்கமற்ற விஷயங்கள் வந்துட்டு உற்சாகப்படுத்தப்படுகிறது, இல்லை என்கரேஜ் பண்ணுறாங்க. சில விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கலாம், ஆனால் அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சொசைட்டி வந்து ஒரு பல்வேறு, அதாவது யாருமே ஒரு ஈஸியாக வந்துட்டு ஒரு கெடக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குது. வெரி ஈஸிலி அந்த அந்த அடல்ட்ஸ் அண்ட் ஏஜில் வந்துட்டு அவர்கள் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதிப்புகளை உணராமலோ அதனுடைய பின்விளைகளை விளைவுகளை உணராமலோ சிறுவர்கள், அதுதான் நம்ம அடல்ட்ஸன்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, அரியா பருவம்னு நம்ம சொல்லுவோம் நம்ம, ரைட்டுங்களா?
அரியா பருவம் ஒரு பக்கம், வயதானவர்களும் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க,
அது அந்த அரியா பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பல்வேறு விஷயங்களுக்கு வந்து பின்விளைவுகளை வந்து உணர்வதில்லை, அதில் யோசிக்க மாட்டாங்க.
யோசிக்க மாட்டாங்க.
அது ஒரு விளையாட்டாக கூட எடுத்து செஞ்சிடறாங்க. இல்லை அதை வந்துட்டு அவங்க வந்து அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அது நம்ம செஞ்சால் அது ஒரு உற்சாகமான விஷயம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த ரீல்ஸ் எல்லாம் வருது இல்லையா, லைக்ஸ் வருது, இதெல்லாம் அப்படி வியூஸ் வருது இல்லையா, இதெல்லாம் வந்து அவங்களை என்கரேஜ் பண்ணுற ஒரு விஷயம் போதையாகிட்டு இருக்கு.
ஏகப்பட்ட லைக்ஸ் வரும், லேக்ஸ் கணக்கில் வியூஸ் வரும் அப்படின்ற ஒரு அது ஒரு போதை தான்.
So we have to be very careful and parents particularly வந்துட்டு ரொம்ப வந்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சிகளை எடுக்கணும். இல்லைன்னா அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வந்துட்டு அந்த அவர்களுடைய குழந்தைகளுக்கு அமையும். அந்த குழந்தைகள் என்பது வந்து நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள், சமுதாயத்தில் சேர்ந்து தானே இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கக்கூடிய வகையில் அவர்கள் வந்து கேரக்டர் மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டிய கட்டாயமும் கடமையும் அந்த நம்மளுடைய பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யார் எல்லாருக்குமே ஒரு we are all socially responsible. ஒரு சொசைட்டி வந்து சிறப்பாக இருக்குன்னா எல்லாருடைய பங்களிப்பும் இருக்குது. யாரோ ஒரு தனி மனிதனுடைய செயல்பாடு வந்து ஒட்டுமொத்த சமூகத்தையுமே பாதிக்கக்கூடிய விஷயம். அது மாதிரிலாம் இருக்கிறப்ப we have to be very careful and in promoting or in அதாவது வளர்கின்ற ஒரு குழந்தையாக இருக்கட்டும், இல்லை அடல்ட்ஸ் அண்ட் பீரியடில் இருக்கவங்களா இருக்கலாம், அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறப்ப we have to be very careful.
Promoting. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து இதுலேயும் பணம் இழந்துட்டு இருக்கிறாங்க. சில இளம் பெண்கள் வந்து தன்னுடைய ஃபோட்டோ புகைப்படங்களை பகிர்ந்து அதில் சப்ஸ்கிரைபுன்னு ஒன்று கொடுத்து அதில் இவ்வளோ காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனால் அந்த 1 hour அவங்க கூட லைவ்ல வருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பணங்களையும் இழந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொன்னீங்க facebook கில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு, பட் instagram ரீல்லையும் மற்ற இதுலேயும் எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை. இதை எப்படி இப்போ பெண்களை பாதுகாக்கணும்னு சொல்லி தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இது எப்படி நீங்கள் தடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இதை
இல்லை, இது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு ஒரு மிக ஒரு சீரியஸான ஒரு விஷயம் அது. அதாவது நம்ம எல்லாமே வந்து சமூகத்தை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டும். அங்கே நடைபெறக்கூடிய பல விஷயங்களுக்கு இதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சிருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டும் முதல்ல. அண்ட் இது வந்து ஒரு இன்டியூசிங் ஒரு விஷயமா இருக்குது. மக்கள் வந்து ஒரு கிளாமராக ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு அதை அட்ராக்ட் பண்ணிவிட்டு அது அவர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுறது, இது வந்துட்டு ஒரு தொழில் ரீதியாக அதை மாற்றிட்டு இருக்கிறாங்க. தொழில் ரீதியானா கூட ஒரு விஷயம் இல்லை, பட் இந்த அடல்ட் கண்டென்ட்லாம் உள்ளே போட்டுட்டு அதை வந்து இந்த யங் ஜெனரேஷனை வந்துட்டு சீரழிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இதை வந்து இது வந்து இன்னைய தினைய தேதியில் வந்துட்டு அதுதான்.
நிறைய பேர் பேர் வெளியில சொல்லிக்கல, மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நான் இது வந்து இன்னைய தேதியில் வந்து வரன்முறையற்ற வகையில் இருக்குது. ஒரு எந்த விதமான ரெகுலேஷன்ஸ்க்கும் இல்லாமல் இருக்குது. எப்படி நமக்கு வந்து இப்போ facebook கே வந்து அவங்களே வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. அதில் நீங்கள் ஆமாம், அதில் டீம் இருக்குது.
அதுக்கு ஒரு டீமே இருக்கு அது.
They are regulating the activities of Facebook. அதே வாட்சிங் அண்ட் அவர்களும் சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான்.
And they're வாட்சிங் everything.
இப்போ இது மாதிரியான ஒரு கண்டென்ட் இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புதாகரமான பிரச்சனையை உருவாவதற்கு முன்பதாக தமிழக அரசு இதை பற்றி ஒரு ஆராய்ந்து ஒரு குழு அமைத்து இதை கட்டுப்படுத்துற விதமாக ஒரு சட்டம் கூட கொண்டு வரலாம்.
It's welcome நோட்டா இருக்கும்.
ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள் போதாது. இதெல்லாம் புது விதமான விஷயங்கள் வருது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது விஷயமா புது புது டைனமிக்ஸ் உருவாகுது. அப்போ இதை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டிய கட்டாயமும் இருக்குது. As a responsible government also can constitute a committee. இதுக்கு எந்த வகையில் இதை தடுக்கலாம், இல்லை இதை எப்படி கட்டுப்படுத்தலாம், இதை ரெகுலேட் எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையை உருவாக்கி முடிஞ்சால் ஒரு கமிட்டி போட்டு it has to be immediately constituted. அதுக்கு அடுத்து ஒரு சட்டமோ இதை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு ரெகுலேஷன் கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து தமிழக அரசு செய்யணும்.
ரொம்ப அருமையான ஆலோசனை. ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து தனிப்பட்ட ஒரு விஷயமாவே நான் எடுத்து தான் முன்வைத்து இதை பார்க்குறவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை பற்றி பேசுங்க, தெரியாத விஷயங்கள். ஏன்னா பெண்கள் பாதுகாக்கப்படணும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இது இல்லாமல் புதிய சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கமிட்டி அமைத்து ஒரு சட்டம் கொண்டு வந்தால் வந்து பப்ளிக் மட்டும் இல்லை, இதை பற்றி ஆதகமாக நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு வரவேற்பு தெரிவிப்பாங்க. உங்களோட ஆழமான அழகான கருத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன்.
Thank you, thank you, thank you.
நன்றி, வணக்கம்.